Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நம்ம டீ தூள் உரத்தோட ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நைட்ரஜன் சத்து மிகுந்த உரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ தூள் உரம் போட்டு விட்டேன். மழை பெய்யும் போது இதை போடுங்க, செடி நல்லா வளரும்னு சொல்லிட்டு. ஸோ வெத்தலை கொடிக்கு எல்லா செடிக்குமே நான் போட்டேன். ஸோ வெத்தலை கொடி நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. அப்புறம் வெத்தலை கொடி நல்லா வேகமாக வளர்றதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் வெத்தலை செடியை அப்படியே வச்சுட்டு விட்டுறாதீங்க. பக்கத்தில் வந்து ஒரு குச்சியை சொருவிட்டு அதில் நீங்கள் கயிறு கட்டி விடுங்க. அது வளர வளர அப்போ தான் உங்களுக்கு வேகமாக பெருசாக வளரும். ஸோ ஒரு சிஸ்டர் கேட்டதாங்க, எனக்கு வச்சது மச்சது மாதிரியே இருக்குது, வளரவே மாட்டேங்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குச்சி கொடி அந்த மாதிரி வச்சாதான் அது வேகமாக வளரும். இல்லை செவுத்துல நீங்கள் விட்டால் கூட அது வேகமாக படர்ந்துடும். அப்புறம் நீங்கள் இலை வந்து பறிச்சுட்டே இருக்கணும். அடியில இருந்து பறிச்சாதான் நமக்கு கிளைகள் நிறையா வரும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது இந்த இடத்துலலாம் இலை வந்து நாங்கள் பறிச்சிட்டேன். பறித்ததுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு கிளை மாதிரியே வரும். கிளைனா அதுலேருந்து அப்படியே ஒரு கிளை நிறையா வரும். ஸோ அதனால் வெத்தலையை நீங்கள் அப்படியே வைக்கிறதோட அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விடும்போது உங்களுக்கு நிறையா பஞ்சாக வரும். இது ஒரு டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி வெத்தலை வந்து வெயில் காலத்தில் கண்டிப்பாக வாடும், வதங்கும். அந்த டைம் ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணால் பிழைச்சிக்கும் செடி. வந்து ரெண்டு உரம் மட்டும் போதும். அதாவது மண்புழு உரமும் டீத்தூள் உரமும் அது போட்டாவே போதும், செடி நல்லா சூப்பராக வளரும். நம்ம எவ்வளோ தூரம் அந்த இலை மட்டும் நம்ம பறிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிளைகள் அதிகமாகி இந்த மாதிரி பஞ்சாக அப்படியே வரும். வளர வளர அந்த குச்சியில் சுற்றி விட்டுட்டே இருங்க, அப்போ இன்னும் வேகமாக வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், காற்றுல ஜில்லுன்னு இருக்கா, அதனால் இலைகள் நல்லா பச்சை பசேல்னு நல்லா சூப்பராக பெருசாகவும் வரும். இதே இது வெயில் காலத்தில் அந்த வெப்பமான காற்று படும்போது இலைகள் வந்து சுருண்டு இதுவாயிரும், வாடும் வதங்கும். அதனால் அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வெத்தலை கொடி வளரும். நீங்கள் பார்க்குறது கட்டிங்ஸு. ஸோ கட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. ஏன்னா காற்றில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் எந்த குச்சி வச்சாலும் இந்த டைம் வளர்ந்துரும். மண்கலவை மட்டும் தான் நம்ம கரெக்டாக எடுக்கணும். ரோஜா செடிக்கு ஒரு மாதிரி மண்கலவை, மல்லிக்கு ஒரு மாதிரி மண்கலவை, அதுக்கப்புறம் மேரிகோல்டுக்கு சாமந்திக்கு ஒரு மாதிரி மண்கலவை. ஸோ அந்த அந்த செடிங்களுக்கு ஏற்ற மாதிரி மண்கலவை வச்சா செடி வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துரும். ஸோ எல்லா கட்டிங்ஸுமே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. கனகாமரம் அப்புறம் எல்லாமே. அப்புறம் இந்த கட்டிங்ஸில் பாருங்கள், கீழேருந்து பேசல் ஸ்டெம்மே எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் தான். இங்கே பாருங்கள், கீழே நான் விரல் வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல கீழே பேசல் ஸ்டெம்மே வந்துருச்சு. சரி, எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோண்டு சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சோம், அதுலேயே தளிர் வந்துருச்சு, அதுலேயே பேசல் ஸ்டெம் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த நர்சரி கவர்லாம் பல்லாவரம் சந்தையில் அஞ்சு ரூபா அப்படின்னு கிடைக்குது. கிடைச்சிதுன்னா நீங்கள் வாங்குங்க. அந்த கவரில் மண்ணை போடுங்க, போட்டுட்டு நீங்கள் கட்டிங்ஸ் தனியாக வைங்க, நல்லா வளர்ந்துரும். இந்த டிசம்பர் அந்த குளிர் இருக்கிற வரைக்கும் தான் நல்லா வளரும்.
டிசம்பர் ஜனவரி அதுக்கப்புறமா வராது கட்டிங்ஸ்லாம். ஸோ கனகாம்பரம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது, வேர் எல்லாமே வந்திருக்கு. ஸோ நான் வந்து ரீபாட் பண்ணும்போது என்ன பண்ணணும், அப்படியே தான் வைக்கணும். நான் செடியை வேரோடு பிடுங்கிட்டு நான் ரீபாட் பண்ணேன்னா எனக்கு செடி சரியாக வளராது, ரூட் ஷாக் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா சின்னது வேர், இது இப்போ இருக்கிற வேர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஒரு ஐம்பது நாள் ஆனதுக்கப்புறமா இப்போ இந்த பிளாஸ்டிக் டம்ளரில் வச்சுருக்கேன்னா இது கூட நான் சைடில் வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே தான் நான் வைப்பேன். இப்போ இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸ், சின்ன குச்சி தான் வச்சேன், இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ கட்டிங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. இன்னும் ரெண்டு நாள் மழை வேறு இருக்குன்னாங்க, மழையில் எப்படி இருக்குமோ தெரில. இப்போ வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்குது கட்டிங்ஸ்லாம். இது செம்பருத்தி கட்டிங்ஸ், செம்பருத்தி மூணு கட்டிங்ஸ் வச்சேன். பேபி பேபி செம்பருத்தின்னு சொல்லுவாங்களே அது ஒன்று, அப்புறம் ஹைப்ரிட் செம்பருத்தி, இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி, இன்னொன்று நாட்டு செம்பருத்தி. ஸோ என்கிட்ட நாலு செம்பருத்தி இருக்குது, அதில் மூணு செம்பருத்தி வச்சுருக்கேன் நான். மூணுமே நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரே தொட்டியில் நான் போட்டிருக்கேன் நிறைய கட்டிங்ஸு. ஸோ இந்த மாதிரி போட்டால் கூட நம்ம எடுக்கும்போது ரொம்ப கவனமாக மண்ணோடு சேர்ந்து எடுக்கணும். இப்போ நான் வைக்கும்போது வச்சுட்டேன், பட் எடுக்கும்போது எனக்கே தெரியல, ரொம்ப நிறைய கட்டிங்ஸ் இருக்குது, எப்படி நான் மண்ணோடு பேர்த்து எடுப்பேன் அப்படின்னு தெரியல. பார்ப்போம், வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்போம். கட்டிங்ஸ்லாம் வளர வளர பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கணு பகுதி உடச்சி வச்சேன், எனக்கு நல்லா வேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப thanks அவங்களுக்கு. கட்டிங்ஸ் வச்சு அவங்க ஒருத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிறைய சக்ஸஸ் ஆகும். ஸோ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் மண்கலவை ரொம்ப முக்கியம். சாமந்திக்கு ஒரு மாதிரி மண்கலவை, அப்புறம் மல்லிக்கு ஒரு மாதிரி மண்கலவை, ரோஜா செடிக்கு ஒரு மாதிரி மண்கலவை. ஸோ மண்கலவை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். இவ்வளோ தான் டெக்னிக்கு. இப்போ இது வந்து சாமந்தி வச்சேன் இல்லையா ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கணும் நம்ம கட்டிங்ஸ் வச்சோம் அப்படின்னா. மழை பெய்யும்போது டீ தூள் உரம் போட சொல்லியிருந்தேன், அப்புறம் காப்பி தூள் உரம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ரிசல்ட்டெல்லாம் இப்போ நீங்கள் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. அந்த கலரே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டார்க் மெரூன் கலரில் இருக்குது. உங்ககிட்ட என்ன டீ தூள் காப்பி தூள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். பூக்கள் நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் கலருமே நல்லா டார்க் கலரில் இருக்குது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக பிங்காக இருந்தது கூட நல்லா டார்க் பிங்க்கில் இருக்குது. ஸோ இது வந்து குட்டியாக பூக்கிற ரோஸ் தான் இது. இப்போ நல்லா பெருசாக இருக்குது. சாதாரணமாக பெருசாக பூத்தா எவ்வளோ அந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறமா அதோட இலைகள் எல்லாத்துலேயுமே மொட்டும் வந்துருச்சு. நான் ஆக்சுவலாக தளிர் வரும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் டீ தூள் உரம் போட்டேன். சர்ப்ரைஸாக அதில் மொட்டுமே வந்துருச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரு மூணு மொட்டு இருக்குது இந்த செடியில்.
ரெண்டு இலை வந்துட்டு அதில் மொட்டு. நான் மொட்டு வந்து எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வேகமாக வரும்னு சொல்லிட்டு, பட் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மொட்டு வந்த உடனே. ஸோ இப்போ தான் ரீபாட் பண்ணேன் இந்த செடிக்கு. அதுவும் அந்த மண் கலவையை வந்து ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுட்டு சைடில் நான் கொடுக்குற மண் கலவையை வச்சு இந்த செடிக்கு உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கத்தாழை ஜூஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் திட உரமாக டீ தூள் உரம் தான் போட்டேன். அவ்வளோ நல்ல ஒரு வளர்ச்சி. அப்புறம் டிசம்பர் பூவும் இப்போ தான் ரீபாட் பண்ணேன். இதுலேயும் மொட்டு வச்சிருச்சு. வாங்கும் போது மொட்டு கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு உரமாக இதுக்குமே நான் வந்து டீ தூள் உரம் தான் கொடுத்தேன். ரெண்டுத்துக்குமே திட உரம், ரெண்டு செடியுமே புது செடி, ரெண்டுத்துக்கும் திட உரம் டீ தூள் உரம் தான் கொடுத்தேன். ரெண்டு செடிக்குமே மொட்டும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மல்லி வந்து கட் பண்ணி விடுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நானும் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு அது எல்லா செடிக்குமே போடும்போது அதுக்கும் போட்டேன். இது பாருங்க எவ்வளோ அழகாக தளிர் வேகமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மழை டைமில் நம்ம எந்த உரம் கொடுத்தாலும் அதை வந்து செடி வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துக்கிட்டு அதோட ரிசல்ட்டை நமக்கு காட்டுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டீ தூள் உரம் போட்டு விடுங்க செடிங்களுக்கு.
பெய்யும்போது இலைகள் வந்து மஞ்சள் ஆகும். அந்த மாதிரி மஞ்சள் ஆகாமல் நல்லா பச்சை பசேல்னு செடிகள் வளர உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja Poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.